வணக்கம் friends, welcome to my channel. இன்று நாம் பார்க்க இருப்பது நம் வீட்டில் மகாலட்சுமி நிரந்தரமாக தங்குவதற்கும் நம்மிடம் பணம் ஈர்க்கும் சக்தி அதிகரிப்பதற்கும் நாம் மருதாணி இலைகளை அதிகம் பயன்படுத்த வேண்டும். பொதுவாக மருதாணி செடி நாம் ஒவ்வொருவர் வீட்டிலும் வளர்த்து கொள்வது சிறப்பானது. தோட்டம் உள்ளவர்கள் தரையில் வைத்து நல்லபடியாக வள வளர்த்து பராமரிக்கலாம். முடியாதவர்கள் தொட்டிகளில் வாங்கி வளர்த்து கொள்ளலாம். நாம் தொட்டிகளில் வ வளர்த்தாலும் மருதாணி செடி நன்றாக வளரும். அப்படி வளர்த்து வரும் செடியில் நாம் அந்த இலைகளை பறித்து நாம் சிறிதளவு கொட்டை பாக்கு வைத்து அதை நன்றாக அரைத்து கொள்ள வேண்டும். அப்படி அரை அரைத்த மருதாணி இலையை நம் கைகளில் வட் வைத்து கொள்வதால் ஒரு ஈர்ப்பு சக்தி நமக்கு இயற்கையிலே கிடைக்கப்படுவதாக கூறப்படுகிறது. நம் முன்னோர்கள் காலத்திலிருந்தே மருதாணி வைக்கும் வழக்கம் இருந்தது. பெண்கள் தி திருமணம் போன்ற விசேஷ நாட்கள் மட்டுமின்றி இயல்பாகவே மருதாணி வைத்து கொள்ளும் பழக்கம் இருந்தது. இப்படி வைப்பதால் அது உடல் நலனுக்கும் நல்ல பலன் தருவதோடு இது ஒரு வித தெய்வ ஆற்றலை ஈர்க்கும் சக்தியாகவும் கூறப்படுகிறது. நாம் மருதாணியை வைத்து கொண்டு உணவு சமைத்தாலோ பின்பு பூஜை செய்தாலோ நம் அத்தியாவசிய பணிகளை செய்தாலோ இந்த மருதாணியின் வாசமும் அதன் நேர்மறை ஆற்றலும் பலவித தெய்வ ஆற்றல் நிரம்பி இருப்பதாக கூறப்படுகிறது. பொதுவாக மருதாணி செடியில் மகாலட்சுமி வாசம் செய்வதாகவும் நாம் அந்த இலையை அரைத்து பூசிக்கொள்வதாலும் நமக்கு எப்பொழுதுமே ஒரு நல்ல சிந்தனையும் நம் செயல்பாட்டிற்கு நல்ல பலன் கிடைப்பதாகவும் கூறப்படுகிறது. நாம் இது எளிய ஒரு பரிகாரம்தான். இதை நாம் ஆண்களும் இதை வைக்கலாம், அதில் ஒன்றும் தவறு கிடையாது. பெண்களும் வைக்கலாம். இதை நாம் ஒரு மாதத்தில் இரண்டு முறையாவது இப்படி அரைத்து வைத்து கொண்டோம் என்றால் நமக்கு இயற்கை பணத்தை ஈர்க்கும் சக்தி உடையதாக கூறப்படுகிறது. நாம் பூஜை செய்யும் போதும் இப்படி மருதாணி இலைகளை அரைத்து வைத்து கொண்டு பின்பு நாம் அந்த க கைகளோடு செய்தோம் என்றால் கண்டிப்பாக லக்ஷ்மி கடாட்சம் வந்து சேர்வதாக கூறப்படுகிறது. இதை நாம் அனைவரும் பயன்படுத்தி நன்மை பெறலாம். நன்றி, வணக்கம்.